எப்படிங்க இருக்கு?
கண்டிப்பா நல்லா இல்ல. வில்ல கேரக்டர் தான் சூப்பர்.
சிவகார்த்திகேயன்.
சிவகார்த்திகேயன் வேஸ்ட், சிவகார்த்திகேயன் வேஸ்ட், சிவகார்த்திகேயன் வேஸ்ட்.
சிவகார்த்திகேயன் சுத்த வேஸ்ட்டுங்க. சிவகார்த்திகேயன் மட்டும் கிடையாது, இந்த பராசக்தி திரைப்படமே சுத்த வேஸ்ட்டு. இது பார்க்க அருகதை அற்ற திரைப்படம் அப்படின்னு இன்னைக்கு தமிழகம் முழுக்க நிறைய பேர் பராசக்தி திரைப்படத்தை ஆங்காங்கே பார்த்தவங்க அவங்க எல்லாருமே படத்தை பார்த்துட்டு ஒரு சில பேர் வெளியே வந்து அவங்க படம் எப்படி இருக்கு அப்படின்னு அவங்களுடைய அந்த மோசமான கருத்தை சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா படத்தை முழுசா பார்க்காம படம் ஓடிக்கிட்டு இருக்கு, அதாவது முழுசா படம் முடியறதுக்கு முன்னாடியே தியேட்டரை விட்டு வெளியே வந்திருக்காங்க. என்னால முடியல அப்படின்னு தியேட்டரை விட்டு வெளியே வந்து பராசக்தி திரைப்படத்தை பார்க்க முடியல, பொறுக்க முடியல அப்படின்னு அவங்க அவங்களுடைய அந்த மோசமான எக்ஸ்பீரியன்ஸ், பராசக்தி திரைப்படத்தை பார்த்த மோசமான அனுபவம் எப்படி இருக்கு அப்படின்னு தியேட்டரை விட்டு இன்னைக்கு நிறைய பேர் வெளியே வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. பராசக்தி திரைப்படம் அந்த அளவுக்கு பார்க்குற மாதிரி இல்லை, மோசமாக இருக்கு அப்படின்னு பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய அந்த மோசமான எக்ஸ்பீரியன்ஸை தான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பராசக்தி திரைப்படம் எப்படிதான் இருக்கு, உண்மையாகவே இந்த திரைப்படத்தின் கதை என்ன அப்படின்னு மக்கள் சொன்ன அவங்களுடைய ரிவ்யூ, அதே போல பராசக்தி திரைப்படத்தின் கதைக்களம் என்ன, படம் உண்மையாகவே எப்படிதான் இருக்கு, நல்லா தான் இருக்கா, நல்லா இல்லையா அப்படிங்கிற முழு விவரம், அதே போல ரிவ்யூ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். அதனால வீடியோவை ஓட்டி விட்டுறாம ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க.
செஞ்சுட்டாருன்னா நோ, ஒரு படத்துல ஏதாவது ஒரு சீன் நல்லா இல்ல பரவாயில்ல, மொத்த படமே கேவலமா இருக்குண்ணா. இதுல என்னடா சொல்றது?
5 நிமிஷம் கூட உட்கார முடியல, சுத்தமா
கடைசியா ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
வேற படம் முழுக்க பேசுறான், எதுக்கு தான் பேசுறான், ஏன் தான் பேசுறான்னு தெரியல. படம் முழுக்க பேசிட்டு ஒரு சைடு கூட நல்லா இல்ல.
அடுத்த ரஜினி சிவகார்த்திகேயன் இல்ல, அடுத்த சிவகார்த்திகேயன் தான் ரஜினியே, பாத்துக்கோங்க.
சூரரை போட்டு தான் எப்பவுமே பெஸ்ட் ப்ரோ.
சுமார் தான் ப்ரோ. புரியல ப்ரோ. ப்ரோ கிளைமேக்ஸ் இன்டர்வல் தவிர வேற ஒன்றும் இல்லை ப்ரோ. ரொம்ப மொக்க தான் ப்ரோ. லவ் பண்ணி ரொம்ப சாவடிக்கிறாங்க ப்ரோ. முடிஞ்சா கட் பண்ணிட்டு சொல்லுங்க, அவ்வளோதான். சுமார் தான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருந்துச்சு.
சத்தியமா வேஸ்ட் தல காசு. படமே நாலே வார்த்தை தான் தல. என்ன தெரியுமா, பாட்டில் கார்டு, அதுக்கப்புறம் தேசப்பற்று, லாஸ்டா வந்து ஏதோ பேசுறாங்க தல, சுத்தம் உமானிட்டி, அதே தான் தல. முடியல தல, ஓடுறோம் தல எல்லாருமே சத்தியமா வேலைக்கு.
ப்ரோ பார்ட் 2 கிரெடிட்ஸ் கொடுக்குறாங்க ப்ரோ படத்துக்கு. கிரெடிட்ஸ் எல்லாம் குச்சிருக்கானுங்க. படம் இன்னும் முடியல, நாங்க வந்துட்டோம் வெளியே. படம் இன்னொரு அரை மணி நேரம் இருக்கு ப்ரோ.
ப்ரோ இதான் review. Okay, to be frank bore அடிக்குது. அதான். Thank you thank you thank you.
கொஞ்சம் இதுவா இருக்கு, ஆசியமா இருக்கு அவ்வளோ. கொஞ்சம் போர் தான் அடிக்கிறது. அண்ட் காமெடி தான் இருக்கு.
இல்ல, அவர் நல்லா தான் பண்ணிருக்காரு. பட் இன்னும் கொஞ்சம் ஸ்டோரி இதுவா இல்ல, கண்டென்ட் சரியில்லை.
பார்க்கலாமா ஒரு தடவை?
ஒரு தடவை பார்க்கலாம்.
அது சிவகார்த்திகேயன் ஆஸ் யூஷுவல் தான், ஒன்றுமே எதுவும் இல்லை. சாங்ஸ் ஒன்றும் இல்லை, டைலாக்கும் மொக்க டைலாக் தான்.
படம் சுத்தமா பிடிக்கல. ஏன் என்ன என்ன ஒண்ணுமே இல்ல, பிடிக்கலன்ட்டான்ல விட்டுரு. வேண்டாம், பேசுறது வேண்டாம், சொல்றது வேண்டாம், சொல்லிட்டேன் ஆல்ரெடி. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ரிமோட் இருந்தா ஓட்டி விட்டுருப்பேன்.
ஹியூமனிட்டியே இல்ல ஜி, சத்தியமா ஹியூமனிட்டி இல்ல தல.
படமா இருக்கும். அவரோட லைஃப் சேஞ்சிங் படம். வாட்சபிள் தான் ப்ரோ. நைட் ஷிஃப்ட் வேலை பார்த்துட்டு காலையில இந்த மாதிரி படத்தை பார்க்கறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? நைட் ஷிஃப்ட் நினைக்கிறேன் ப்ரோ. டேரக்டர் நெல்சன் நினைக்கிறேன். தல நெல்சனோட பெட்டர் ஒரு டேரக்டர் வந்திருக்கான். நெல்சன் எவ்வளவு தூங்கலாம், சந்தோஷமா தூங்கலாம்.
ப்ரோ சுத்தமா கண்டென்ட்டே சரியில்லை ப்ரோ. எஸ்கேக்காக ஒரே ஒரு வாட்டி பார்க்கலாம், அவ்வளவுதான். பாப்கார்ன் மட்டும் நல்லா இருந்தது ஆக்சுவலா.
மிஸ்டர் லோக்கல் 2.0 ஜி படு கேவலம். எடுத்து வச்சிருக்காங்க ஜி.
படம் எடுக்கணும் சிவகார்த்திகேயன், கேவலமா இருக்குங்க படமாங்க இது. நீங்களும் போயிடுறாங்க.
படம் மொக்க பிரதர். படம் மொக்க.
இந்த படத்தை தடை பண்றதுதான் சார் ரொம்ப நல்லது. ஜனநாயகன் வராதுக்கு வந்ததுக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. தடை பண்ணிருங்க அந்த படத்தெல்லாம்.
ஏன் என்னாச்சு?
பார்க்க முடியல படம்.
ரொம்ப மோசமா இருந்துச்சு.
ஏன் எல்லாருமே இப்படி சொல்றீங்க?
இருக்கிறதானே சொல்ல முடியும். இல்ல இல்ல, தூக்கம் வருது, பயங்கர தூக்கத்துல வந்து.
கண்டிப்பா நல்லா இல்ல. வில்ல கேரக்டர் தான் சூப்பர். சிவகார்த்திகேயன் வேஸ்ட்.
இப்போ படத்துடைய ரிவ்யூ, அதாவது இந்த திரைப்படத்தின் கதைக்களம், இந்த திரைப்படம் உண்மையாகவே எப்படி இருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் ரிவ்யூ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நடிகர் சிவகார்த்திகேயன் அவருடைய 25வது திரைப்படம் இது. ஸோ சிவகார்த்திகேயன் அவருடைய இந்த 25வது திரைப்படத்தில் அவருடைய முழு டேலண்ட்டையும் அவருடைய மொத்த திறமையுமே சிவகார்த்திகேயன் இந்த திரைப்படத்தில் அவர் இறக்கியிருக்காரா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறியான விஷயமாக தான் இருக்குது அப்படின்னு தான் படத்தை பார்த்துட்டு வந்தவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா சிவகார்த்திகேயன் அவர்கிட்ட இருந்து இதுவரைக்கும் நிறையா நடிப்பு திறமைகளை எல்லாருமே பார்த்து ரசிச்சிருக்காங்க. ஆனாலுமே இந்த திரைப்படத்தில் அந்த அளவுக்கு சிவகார்த்திகேயன் அவர்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பெருசாக சிவகார்த்திகேயன் இந்த திரைப்படத்தில் அவர் நடிக்கல. அவருடைய நடிப்பு திறமைக்கு இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தை பார்த்தவங்க, முக்கியமாக சிவகார்த்திகேயன் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் தொலைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு தான் பார்க்குற மக்கள் அவங்க எல்லாருடைய கருத்தாக இருக்கு. அதே போல சிவகார்த்திகேயன் அவருடைய நடிப்பு சரியில்லை அப்படின்னு சொல்றவங்க அதே மாதிரி இந்த திரைப்படத்துல வில்லனாக நடிச்சிருக்காரு ஜெயம் ரவி, அதாவது ரவி மோகன். ரவி மோகன் இந்த திரைப்படத்துல அவருடைய நடிப்புக்கு தீனி போடுற மாதிரியும் அதே மாதிரி தொடர்ந்து தோல்வி படங்களையே நடிச்சிட்டு இருக்காரு ரவி மோகன். ஆனா இந்த திரைப்படத்துல அவருடைய அந்த கம்ப்ளீட் டேலண்ட் திறமையை ஜெயம் ரவி, ரவி மோகன் அவரு செம்மையாக வெளிப்படுத்தியிருக்காரு, அற்புதமாக நடிச்சிருக்காரு. சிவகார்த்திகேயன் அவரை கம்பேர் பண்றப்ப ஜெயம் ரவி நடிப்பு எவ்வளவோ அற்புதமாக இருக்கு அப்படின்னு பாக்குறவங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு வராங்க. ஜெயம் ரவி அவருடைய நடிப்புக்கு செம்மையாக இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அதே போல அதர்வா அவர் கூட இந்த திரைப்படத்துல அவர் அவருக்கு கொடுத்திருக்க அந்த அவருடைய கேரக்டருக்கு என்ன நடிக்கணுமோ அதை சிறப்பாக செம்மையாக நடிச்சிருக்காரு அதர்வா. அது மட்டும் கிடையாது, இந்த திரைப்படம் வந்து ஜிவி பிரகாஷ் மியூசிக் டைரக்டர். அவருக்கு 100வது திரைப்படம். 100வது திரைப்படத்துக்கு ஜிவி பிரகாஷ் இசை அமைக்கிறார்னா அவருடைய மொத்த டேலண்ட்டையுமே இந்த படத்துல ஜிவி பிரகாஷ் அவருடைய இசையின் மூலியமா கொடுத்திருக்காரு. இசையும் கேட்கறதுக்கு படம் நல்லா தான் இருக்கு. அதே போல இந்த திரைப்படம் ஒரு பீரியட் படம், சுமார் 1960களில் நடக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. அந்த செட் அமைப்பு, காட்சி அமைப்பு இது எல்லாம் கூட ஓரளவுக்கு ஏத்துக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது சுதா கோங்கரா. அவங்க இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிற விதம் ரொம்ப ரொம்பவே போர் அடிக்கும் விதமாக இருக்கு. படத்தின் கதைக்களம் சுத்தமாக இந்த காலகட்டத்து மக்கள் அவங்க எல்லாருமே நம்புற மாதிரியும் இல்லை, கதைக்களம் ஏத்துக்கிற மாதிரியும் இல்லை அப்படின்னு தான் இந்த படத்தினுடைய விமர்சனம் படத்தை பார்த்துட்டு சொல்றவங்க எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கு. முக்கியமாக இன்டர்வல் வரைக்கும் திரைப்படம் ரொம்பவே லேக் ஆகும். நிறைய இடத்துல ஹீரோ ஹீரோயின்ஸ் அவங்களுடைய அந்த காதல் சீன், பாண்டிங் இது எல்லாத்தையுமே லேகாக இழுத்து இழுத்து இன்டர்வல் வரைக்கும் படத்தை இழுத்துட்டு கொண்டு போயிருக்காங்க. இன்டர்வல் பிளாக் கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனால் இன்டர்வலுக்கு அடுத்து திரும்பவும் திரைப்படம் அங்க இங்கன்னு சுத்தி ஒரு நேர்கோட்டுல படத்துடைய கதையை பயணம் பண்ணாம நிறைய இடத்துல சுத்தி சுத்தி விட்டு கடைசியா ஒரு மாதிரி கொண்டாந்து படத்தை முடிவு பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸ்ல மேட்ச் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஓவராலா அந்த காலகட்டத்தில் ஹிந்தி எதிர்ப்பு, நம்ம தமிழர்கள் எல்லாருமே அவங்க போராடின அந்த உணர்வு, அந்த போராட்டத்துக்காக நிறைய பேர் அவங்களுடைய இன்னுரிய தியாகம் பண்ணியிருக்காங்க. அந்த உணர்வு எல்லாமே நமக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி இந்த திரைப்படம் இருக்கான்னு கேட்டா சத்தியமாக கிடையாது அப்படின்னு தான் பாக்குறவங்க எல்லாருமே சொல்றாங்க. அதாவது நிறைய பேர் நம்ம இன தமிழ் மொழிக்காக போராடி இருக்காங்க. அவங்களுடைய அந்த போராட்டம் எல்லாமே பார்க்குற மக்கள், தமிழக மக்கள் நம்ம எல்லாருக்குமே கனெக்ட் ஆச்சான்னு கேட்டால் கனெக்ட் ஆகலை. அதே போல நிறைய பேர் அவங்களுடைய இன்னுயிர தியாகம் பண்ணியிருக்காங்க. அந்த உணர்ச்சி, அந்த சோகம் எல்லாமே கூட பார்க்குற மக்கள் எல்லாருக்குமே கனெக்ட் ஆச்சான்னு கேட்டால் அதுவும் கனெக்ட் ஆகலை. இப்படி கனெக்ட் ஆகாம படத்தை விட்டு விலகியே தான் நிறைய பேர் இன்னைக்கு படத்தை பார்த்தவங்க யாருமே இந்த படத்தை கனெக்ட் ஆகி படத்தை புரிஞ்சுக்கிட்டு பார்க்க முடியல அப்படின்னு தான் நிறைய பேர் இந்த படத்தினுடைய விமர்சனமாக எல்லாருமே முன்வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அந்த வகையில நீங்க பராசக்தி திரைப்படம் பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருவேளை பார்க்கலைன்னா எப்ப பார்க்க போறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.